கொடுக்காம்பாறை பஞ்சாயத்துல ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு லாரி பல்ட்டி அடிச்சிருக்கு. கல்குவாரி அமைச்சிருக்காங்க. விவசாய நிலத்திலே கிடக்கு. கனிம வளங்கள் கொள்ள போகுது.
நீங்க ஏன் அதை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணலையா?
முப்பத்தேழு லட்சம் ரூபாய் எடுத்துட்டாங்க. ஒரு ரோட்டுக்கு டபுள் ரூபாயா எடுத்து இதுல இன்னைக்கு மோசடி நடந்திருக்கு. இது ஓட்டுல பிரதிபலிக்கும்.
வணக்கம். கொடுக்காம்பாறை மற்றும் விஜயாபுரியில் பொதுமக்களுக்கு மிகுந்த அச்சத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும் கல்குவாரியை நிறுத்த கோரி ஊர் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். இந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்குமா ஆளும் திமுக அரசு?
கொடுக்காம்பாறை பஞ்சாயத்துல கல்குவாரி அமைச்சிருக்காங்க. நான் வந்து பிரசிடண்டா இருக்கும்போது இந்த கல்குவாரியை எதிர்த்து நாங்க பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டோம். ஒவ்வொரு தீர்மானத்திலையும் நூறு பேர் நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டு கொடுத்து நான் தலைமைச் செயலகத்து வரைக்கும் அனுப்பியிருக்கேன். அந்த அனுப்பின அடிப்படையில இப்ப நாங்க கோரியை நிறுத்த சொல்லி பல வட்டம் நாங்க கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் இந்த அரசு எடுக்கல. கனிம வளங்கள் கொள்ள போகுது. இதுல என்ன எங்களுக்கு இடையூறுன்னா, அதிக ஆழத்துல கொண்டு தோண்டதுனால நீர் மட்டம் இன்னைக்கு எங்களுக்கு குறைஞ்சிருக்கு, குடி தண்ணீர். அதுக்கு மேல அவன் வேட்டு வெடிக்கையில அருகாமையில நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அலறுகின்ற சத்தத்தை கேட்டீங்கன்னா அது எப்ப வேணாலும் இடிஞ்சு விழுகலாம். உயர்நிலை பள்ளி படிக்க அது எப்ப வேணாலும் அந்த பில்டிங்கை வந்து யாரும் பார்வையிடல. அதே மாதிரி எங்க ஊரு ரோடு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு டன்னு தான் தாங்கக்கூடிய சக்தி உள்ளதுன்னு சொல்லி ஹைவேஸ்ல சொல்றாங்க இன்ஜினியர். ஆனா இன்னைக்கு அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு டன்னை ஏத்திட்டு போகுது அந்த லாரி. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு லாரி பல்ட்டி அடிச்சிருக்கு. எந்த அதிகாரியாவது வந்து பார்வையிடுங்க, எத்தனை லாரி பல்ட்டி அடிச்சு கல்லெல்லாம் இன்னும் கிடக்கு. நேத்து காலையில எட்டரை மணிக்கு உடம்பு சரியில்லாம ஒரு பெரியவரை வண்டியில ஏத்தி கிடங்களை விட்டு குப்பரை விழுந்து இறந்து போனார். நேத்து நேத்து ஆஸ்பத்திரியில நூத்தி எட்டு வந்து நேத்து தான் கிழக்கு போலீஸ் ஸ்டேஷன் பதிவு பண்ணியிருக்கு அந்த கேஸு. நேத்து ஒரு பெரியவர் வந்து இறந்து போனார். நாங்க இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தை பல தடவை பண்ணியோம், இந்த அரசு கண்டுகொள்ளல. அப்ப இந்த கிராம மக்கள் பூராமே இந்த அரசுக்கு மேல எதிர்ப்போடதான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இது ஓட்டுல பிரதிபலிக்கும். அவன் வேட்டு வெடிக்கும் போது நூறு மீட்டர் தானே இருக்கு, எங்க எல்கைக்குள்ளதானே கொடுத்துருக்கான்.
ஏன் அவ்வளவு பக்கமா வெடி வைக்கிறாங்க?
அதுக்கு வந்துட்டு வேற ஊருக்கு இருக்கான் வரோம். எங்க எல்கை வந்து அந்த நூறு மீட்டருக்குள்ள கல் இருக்கு, வேற இடத்துல இல்ல.
அங்கதான் நடக்கும்.
அது கேரளாக்காரன் கனிம வளம் கொள்ள போகுது அதுல. அதனாலதான் அன்னைக்கு கொடுத்தோம். இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி அதை வச்சுதான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல வாரோம்.
சரி.
கனிம வளம் கொள்ள போகுது, அது கேரளாக்காரன் வந்து அடிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காரன் அதை அடிக்கல. கேரளாக்காரன் சேட்டு வந்து அதை இதை அடிச்சு எடுத்துட்டு போறான். அந்த அளவுக்கு கொள்ள போகுது. தண்ணி நீர் மட்டும் ரொம்ப ஆழமா போகுது. குடிதண்ணி பற்றாக்குறை வரக்கூடிய காலம் வருது. வேட்டு வெடிப்புல அலறுது. பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகளை இன்னைக்கு பள்ளிக்கூடம் ஆட்டோவில போக முடியல, அப்பெல்லாம் கிடங்காயிடுச்சு ரோடு பூராம. டூ வீலர்ல யாரும் பிரயாணம் பண்ணுனா கீழே விழுற நிலைமை. இதுதான் நேற்று காலையில எட்டு மணிக்கு நடந்தது. ஒரு பெரியவரை தூக்கி ஆஸ்பத்திரி கொண்டு போகணும் போகும்போது வழுகி விழுந்து கிடங்குக்குள்ள விழுந்து விழுந்தவர் அப்பவுமே அங்கனே உயிர் போயிடுச்சு. நேற்று கிழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்து நேற்று பாடியை தூக்கி போனாங்க.
இந்த மாதிரி கல்குவாரியால பெரிய இடைஞ்சல் இருக்கு. இதை அரசு கண்டுகொள்ளவே மாட்டேங்குது.
இதுக்கு எதுவும் நீங்க மனு கொடுத்தீங்களா ஐயா?
எங்களுக்கு அக்டோபர் மாதம் கீதா ஜீவன் வந்து எங்க ஊர்ல கிராம சபை கூட்டம் நடத்துனாங்க. அந்த கூட்டத்துல நாங்க கோரிக்கை வச்சோம், எங்க கல்குவாரி வந்து எங்களுக்கு இடையூறா இருக்குமா, எங்களுக்கு அதை பூட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க நாங்க கொடுத்தோம். கிராம சபை கூட்டத்துல ஊ ஊன்னு கேட்டாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல.
சரி, இப்போதைக்கு நம்ம அன்னைக்கு ஒரு மனு கொடுத்தோம், அதுக்கப்புறம் ஏதாவது இப்போ டெம்பரரியா மூடிருக்காங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் மூடல. நேற்று சாயந்தரம் போல அஞ்சு மணிக்கு வெடிக்குது, வள்ளி அள்ளி போய்கிட்டு தான் இருக்காங்க. நேற்று தான் விழுந்தது, ஆக்சிடென்ட் நடந்தது. ஆமா, நேற்று காலையில தெரியாம எங்க பத்திரிக்கைக்காரன் யாருக்கும் கிடையாது.
அது வெளியே தெரியல, வெளியே தெரியல. நீங்க ஏன் அதை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணலையா?
நேற்று நான் தச்சலா வேற விவசாய வேலையா நான் போய்கிட்டு இருக்கும் போதுதான் பாக்குறேன். அதை பார்த்தேன் இந்த மாதிரி நேற்று காலையில. ஆனா போலீஸ்காரங்க செய்தி கொடுக்கணும்ல. நாட்டமுத்தூர் எங்களுக்கு எல்கை கிடையாதுட்டாங்க, கொப்பம்பட்டி எங்களுக்கு எல்கை இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் கிழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போன் போட்டு கிழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நேற்று பாடியை தூக்கிட்டு போயிருக்காங்க.
வெடி வெடி வெடிச்சு இறந்துதா?
இல்ல, ரோடு மோசம், ரோட்ல கொண்டு வர முடியல, பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் போக முடியல, அப்போல இடைஞ்சலு. அந்த ரோடு அறுபத்தஞ்சு டன் லாரி ஏத்திட்டு வரான். எத்தனை லாரி பல்ட்டி அடிச்சு கிடக்குன்னு பாருங்க. எங்க ரோட்ல மாசம் ஒரு லாரி பல்ட்டி அடிக்கும். அந்த கல்லை எடுக்கவும் மாட்டாங்க. அந்த கல் அங்கேயே தான் கிடக்கு பாருங்க, விவசாய நிலத்திலேயே கிடக்கு. நெடு திட்டவளத்துல இருந்து விஜயாபுரி வரைக்கும் லாரி பல்ட்டி அடிச்சு அந்த மண் கல் எல்லாம் அங்கதான் கிடக்கும். லாரியை மட்டும் தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த கல் இன்னும் கிடக்கு. எந்த அதிகாரிகளும் இது வரைக்கும் இன்னைக்கு வந்து கண்டுகொள்ளாத சூழல் இதுதான். நூறு நாள் வேலை திட்டத்துல ஏன் இன்னைக்கு பத்து பேருக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க? ஆனா நூறு நாள் வேலை கொடுத்தோம்னு சொல்லி எல்லாரும் ஆட்சியாளர் வந்து எங்கிட்ட ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. இதுல என்ன முறைகேடு நடந்திருக்குன்னா, விஜயாபுரி டு கரிங்கால்பட்டி போறதுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் போட்டு ஒரு பில் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கல்காசலத்துல இருந்து அதே ரோட்டை விஜயாபுரிக்குன்னு போட்டு மூணு கிலோமீட்டர் போட்டு முப்பத்தேழு லட்சம் ரூபாய் எடுத்துட்டாங்க. ஒரு ரோட்டுக்கு டபுள் ரூபாயா எடுத்து இதுல இன்னைக்கு மோசடி நடந்திருக்கு. என்ன காரணம் இதை நான் சொல்லணும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு பஞ்சாயத்து இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல ஐநூத்தி நாலு பஞ்சாயத்து இருக்கு. நம்ம கோயில்பட்டி ஒன்றியத்துல முப்பத்தெட்டு பஞ்சாயத்துல இந்த மாதிரியான முறைகேடு ரோடு போடுதுன்னு சொல்லி ரூபாய் எடுத்து இன்னைக்கு மக்களுக்கு வேலை கொடுக்க முடியாம பல இன்னல்களையும் இடையூறுகளையும் இன்னைக்கு கிராம மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இதையும் நான் இந்த அரசுக்கு தெரியப்படுத்துறேன்.